விக்கி இன்னைக்கு இந்த லைவ்ல தான் ஏதோ கொஞ்சம் சம்பாத்தியம் இருக்கும். எவ்வளோ வியூஸ் இருக்குன்னு பார்க்கணும்.
லைவ்ல சவுண்டு ஓடிடுமா? ஓடும்ல சவுண்டு கேட்கும்ல லைவ்ல.
ஏன்னா எல்லாமே எல்லாமே கேட்கணும்.
என்ன
இது எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இங்கே இந்த இந்த ஃபுட்டேஜ் தான் அங்கேயும்.
இதில் தெளிவாக இருக்கு, ஆனால் இந்த குவாலிட்டி கம்மியாக இருந்த மாதிரி இருக்கா
செலவாகும்
இல்லை ஆமாம், இது நெட் இல்லை, இது எதுக்குமே தேவையில்லை இல்லை.
மொபைலில்?
அதனால
ஆ,
கொண்டாடுறோம்.
நீங்கள் இங்கே தானே, லோக்கல் தானா?
நான் விளையாட்டுருவேனே.
பார்த்து
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் பாக்கெட்டில் ஒன்றும் இருக்காதுன்னு.
இவனை மட்டும் கொஞ்சம் ஜூம் பண்ணி போடுங்கண்ணா, உராணி கொஞ்சம் குமைக்கணும்.
இப்போ எங்கன்னு குளத்தூர் ஸ்டேஷனில் இருக்கீங்களா?
ஆ, இங்கே தான் மக்கா.
அண்ணே தள்ளி விட்டு விட்டுங்க, மொத மாடு தள்ளி விட்டு விட்டுங்க. அண்ணா மொத மாடு தள்ளி விட்டு விட்டுங்கண்ணே.
ஊர்ல இப்போ பறக்க விடாதிய.
பிடிங்க சார்,
மொத மாடு தள்ளி விட்டு விட்டுங்க, கொஞ்சம் முன்னாடி தள்ளி விட்டு விட்டுங்க.
பிடிங்க சார், அவனை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க சார்.
நான் பிடிச்சா என்ன கேட்பேன், எனக்கு ஒரு டோஸ் தான்.
ஆனா யாரும் ஓட்டாளியை மாத்தினா வந்து சொல்லியிருந்தேன். அப்புறம் ஏன் பேரா அறிவிக்கிறேன், ஓன் பேரா அறிவிக்கிறேன், பஞ்சாயத்து ஓட்டாளி மாத்தா சொல்லிருக்கேன்.
ஏ, லைவ்ல சவுண்டு கேட்டுறாது இல்லை.
தெரியல, இன்னும் இருங்கண்ணே. ஆன் மட்டும்தான் இல்லைன்னு பார்க்குறேன். ஆமாண்ணே, ஓடுதுண்ணே. நீங்கள் ஒன்றும் எத்தனை சீட்டு?
45.
சரி சரி, பார்த்து வாங்க, பார்த்து வாங்க.
நீ ஒரு நாளாச்சும் மாட்டை வச்சு கவுத்துல.
கவுத்து கவுத்து. ம், விக்கி ஓட்டிக்க ஓட்டிக்க விக்கி போவோம். ம்
இந்த கேமரா எனக்கு வாடகை தரேன்.
ஆஹா, அதெல்லாம் கொடுக்க மாட்டேன் நினச்சி.
இப்போ ஜிபே போட்டல் நினச்சிக்கிறோம்.
ஆடி 18 நடுமாடு சின்னமாடு பூஞ்சிட்டு
கண்ணண்ணா
60 தட்டு வண்டி, 60 தட்டு வண்டி பஸ். முதல் பரிசு பெற்ற மாட்டுக்கு வெள்ளிக்கு சீரு அனைத்து பரிசுகள் உண்டு. நடுங்கிட்டே ஏறுறான் வீரனை சாப்பிடுற பேர் நடுங்க மணியோ. வெத்தலை முருகா கடைசியிலிருந்து சீட்டு வாங்க. மோட்டார் முருகா, உப்பளத்து மோட்டார் முருகா, கடைசியிலிருந்து சீட்டை வாங்கிட்டு வாங்க.
வாங்கண்ணே வாங்க. சொல்லுண்ணே.
வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம், காத்திருக்க நேரம் இல்ல.
கேமரா வாங்கியாச்சா?
ஆமாண்ணே.
எவ்வளோ கொடுத்தியா?
ஐயா 80.
80?
ஆ அது வேண்டாம், ஆல்ரெடி நிறைய ஓட்டியிருக்காங்க.
போட்டு போட்டு மாட கடைசியிலிருந்து சீட்டை வாங்கிட்டு முருகா.
எவன் ஏமாத்துன உங்களை?
வேண்டாம் வேண்டாம். ஆ வாங்குங்க. அவர்கிட்ட கையில் வச்சு சும்மா தானே வச்சுருக்காரு, வாங்கிக்கோங்க.
போட்டுக்குப்பா போட்டுக்குப்பா மாட்டை சீக்கிரம் போட்டு போய். மணி 9 ஆச்சுப்பா. கடைசியிலிருந்து சீட்டை வாங்கிட்டு முருகா. கடைசி வண்டி பூட்டியா கேட்டு சீட்டை வாங்கிட்டு வாங்க. சீக்கிரம் வாயா, சீக்கிரம் வாயா. வாழ விட்டுறாப்பா ராஜா. மணிக்கலாம் வைப்பாரு. மாடு விட்டுறாரு ராஜா. நம்ம வண்டி லேசா விட்டுங்க தம்பி, டிரைவர் தம்பி, நல்ல விட்டு.
எவ்வளோ நேரம் ஆகும்
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
குறைகிற இது கலவரிச்சி
நண்பர்கள் இருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் இரண்டாம் பொருளை கொடியை வைத்து தூக்கி வைப்பவர்.
அண்ணன் ஓவர் ஆயிடுச்சு. அண்ணன் படுக்க மாட்டாச்சு.
விக்கி?
ஒன்றிய கவுன்சிலர் சின்னச்சாமி இணைந்து இந்த மாபெரும் பூஞ்சிட்டு வண்டி போட்டியை கொடி வைத்து தூக்கி வைப்பார் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மூணா இவனுக்கு ஓவரா மூணா எல்லாரும் படுத்துட்டான்.
எதிர்கொள்வது தம்பி,
வந்து இவனை கூட தான் வந்தேன்.
என்ன செய்ய?
என்ன அதுக்கு முன்ன விடிய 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 தான் இருக்கும்ல.
நேற்று பைக் இல்லை, நான் கூப்பிட பைக்கே எங்க கம்மியில விட்டு வந்துட்டேன். பைக்கை கம்மியில விட்டு வந்துட்டேன். பைக்கை கம்மியில விட்டு வந்துட்டேன். நானும் இவனை சரி ரைட்டு கூப்பிட வருவான்னு சொல்லிட்டு இவனுக்கு ஃபோன் அடிக்க மாட்டேங்க.
கட்டி ஊற்றி அடிச்சு பாடி அதோட
அதுக்கு மட்டும் ஒரு ஓட்டுறது.
சரி, அப்படின்னா போயிட்டு முடிச்சுட்டு வா, பீர் வாங்கி தருவோம்.
பூதி தண்ணி தரலாமா? தண்ணி குடிக்க.
23 ஜோடிகள், ஒன்றல்ல 20. போட்டு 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 நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 24 23 ஜோடி காளைகள், 23 ஜோடி காளைகள். அப்படியே போட்டு விடாய் அண்ணே, அப்படியே போட்டு கூடுவது வேணா குறைவு வேணாம். முதல் பரிசு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முனியாண்டிச்சி நினைவாக பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர் விளாத்திகுளம் அஇஅதிமுக முன்னாள் சேர்மான். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது ஓம் முருகா முத்தையாபுரம் பால அஞ்சலி முத்தையாபுரம் ரித்திக் பாண்டியன் சித்தையாபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது Balamurugan water supply Madhavan water supply Kumara Chakkanapuram Azhagu ரெட்டியுடன் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மொட்டையசாமி ஆதனார். ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது கௌதம் கார்த்திக் கயத்தார். கயத்தார். ஆறாவது ஏழாவது எட்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு சிவலிங்க பெரியசாமி CKP சிவலார் வட்டியா குமரெட்டியா புரமா ஜெயராஜ் நாயக்கர் நினைவாக முத்துப்பாண்டி அள்ளி குளமா கருமாரியம்மன் கச்சேரி தளவாய்புரம் எம் ஜெயசூரிய கச்சேரி தளவாய்புரம் கவி முபிசா கவி மேதா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கருமாரியம்மன் கச்சேரி தளவாய்புரம் எம் ஜெயசூர்யா ஏஎம்பட்டி இணைந்து முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது குமரெட்டியாபுரம் பக்கவாட்டில் மகாவிஷ்ணு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது கருமாரியம்மன் துணை கச்சேரி தளவாய்புரம், கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவது உடன் ரோகி குமரத்தியாபுரம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது முனியாண்டிச்சி நினைவாக பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம், கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் விளாத்திகளை ஒன்றிய பெருந்தலைவர் அஇஅதிமுக முன்னாள் சேர்மன் மேட்டூர் ராயலா, மேட்டூர் ராயலா, ஏஎம்பட்டி மாரி தங்கம்மா மூக்கப்பனா. கடுமையான போராட்டம் முதல் இடங்களை பிடிப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கருமாரியம்மன் துணை கச்சேரி தளவாய்புரம் ஜெயசூரிய ஏஎம்பட்டி ஏஎம்பட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி மாரி தங்கம், ஏஎம்பட்டி மாரி தங்கம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உடன் குமரட்டியாபுரம், குமரட்டியாபுரம். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு முனியாண்டிச்சி நினைவாக வெற்றி என்ற முனியசாமி கலைஞானபுரம். முனியசக்தி ராமச்சந்திரன் ஒட்டிய விருது லாசிபுரம் அஇஅதிமுக முன்னாள் சேர்மனா. கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடத்தினை விடுப்பதற்கு நான்காவது வந்து கொண்டிருப்பது கௌதம் கார்த்திக், கௌதம் கார்த்திக் தங்கபாண்டியன், கௌதம் கார்த்திக் மொட்டேசாமி ஆத்தனூர் செல்வம் மொட்டேசாமி ஆத்தனூரா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கருமாரியம்மன் துணை கச்சேரி தளவாய்புரம், கச்சேரி தளவாய்புரம் ஜெயசூர்யா ஏஎம்பட்டி இணைந்து முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு உத்தன் ரோஹித் குமரெட்டியா புரமா மொட்டையசாமி ஆதனூரா. கடுமையான போராட்டம். செல்வம் மொட்டையசாமி ஆதனூரா, கௌதம் கார்த்திக் கயத்தாரா.
எனக்கு அனுப்பி அந்த நம்பருக்கு போட்டுருவா.
வெற்றி என்ற முனியசாமி கலைஞான புறமா. கடுமையான போராட்டம் முதல் இடங்களை விடுவதற்கு
நைட் அந்த நம்பருக்கு ஒரு 10 ரூபா வந்துருக்கு.
பரணி செய்யும் ஊராட்சி மன்ற தலைவர் சக்கமால்புரம் போல்செல்வம் சில்வர் புறமா. முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். முதல் இடங்களை விடுப்பதற்கு சக்கமால்புரம் செல்வமா, ஏஎம்பட்டி மாறி தங்கமா, மேட்டூர் ராயலா, பூக்கப்பனா. கடுமையான போராட்டம் முதல் இடங்களை விடுப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கருமாரியம்மன் துணை கச்சேரி தளவாய்புரம், கச்சேரி தளவாய்புரம் எம் ஜெயசூர்யா ஏஎம்பட்டி, ஏஎம்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஏஎம்பட்டி மாரி தங்கம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது குமரட்டியாபுரம், குமரட்டியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயார். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது பரணி செய்யும் ஊராட்சி மன்ற தலைவர், பரணி செய்யும் ஊராட்சி மன்ற தலைவர் சக்கமால்புரம் பொன் செல்வம் சில்வர்பட்டி இணைந்து பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா ஏஎம்பட்டி மாரி தங்கமா, பூக்கப்பனா, மேட்டூர் ராயலா, சக்கமால்புரம் செல்வமா. கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் புலி எடுப்பதற்கு மாரி தங்கமா, மேட்டூர் ராயலா, பூக்கப்பனா, செல்வமா. கடுமையான போராட்டம் முதல் இடங்களை விடுப்பதற்கு கயத்தார் தங்க பாண்டியா, கௌதம் கார்த்திக் கயத்தார் தங்க பாண்டியா.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். 23 கோடி காலையிலும் கொட்டி எடுப்பதற்கு ஒண்ணு சொல்லாமல காலைகளா குதிரைகளா. காலை நேர பொழுதுல கண்ணுக்கு இனிமையான காட்சினே, கண்ணுக்கு இனிமையான காட்சினே. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கருமாரியம்மன் துணை கச்சேரி தளவாய்புரம், கச்சேரி தளவாய்புரம் எம் ஜெயசூர்யா ஏஎம்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாறி தந்தார். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை விழிப்பதற்கு சக்கமால்புரம் செல்வமா, மேட்டூர் ராயலா, மூக்கப்பனா, கயத்தார் தங்க பாண்டியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உசல் குமரட்டியாபுரம், உசல் குமரட்டியாபுரம். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது பழனிசெய்யம் ஊராட்சி மன்ற தலைவர் சக்கமால்புரம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கொஞ்சம்
மாப்பிள
ஏஎம்பட்டி மாறி தங்கமா, சக்கமால்புரம் செல்வமா, ஏஎம்பட்டி மாறி தங்கமா, சக்கமால்புரம் செல்வா. முதல் விருப்பதற்கு கொடி எடுப்பதற்கு பஸ்ஸே ஒன்று கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கருமாரியம்மன் துணை கச்சேரி தளவாய்புரம், கருமாரியம்மன் துணை கச்சேரி தளவாய்புரம் எம் ஜெயசூர்யா ஏஎம்பட்டி முன்னாடி ஏறிக்கா, முன்னாடி ஏறிக்கா, மாறி தங்க முன்னாடி மாடு அழைக்கக்கூடாது.
நான் லாட்டரி
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பழனிசெய்யம் ஊராட்சி மன்ற தலைவர் சக்கமால்புரம் செல்வம் சில்வர்புரமா சில்வர் கட்டியான சில்வர்புரம் இணைந்து இரண்டாவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா.
திரும்பி வந்து
மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா அழகர் பெருமாள் மேட்டூர், அழகர் பெருமாள் மேடு உச்சத்திரேசன் குமரட்டியாபுரம் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயால்.
ஓட்டிக்க ஓட்டிக்க விக்கி.
நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தினை விடுப்பதற்கு கயத்தார் தங்க பாண்டியா மூக்கப்பனா. நான்காவது வந்து கொண்டிருப்பது பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசாமி ராமச்சந்திரன் வெற்றி உறுப்பினர் அஇஅதிமுக சேர்மன் முன்னாள் சேர்மன் போட்டுங்க. போனே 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 போனே. ஏஎம்பட்டி மாறி தங்கமா, மேட்டூர் ராயலா, சக்கமால்புரம் செல்வமா, மூக்கப்பனா, கயத்தா தங்க பாண்டியா. கடுமையான போராட்டம். முதல் எடுப்பதற்கு
ஓட்டிக்க ஓட்டிக்க விக்கி.
அழகர் பெருமாள் மேடு உச்சத்திரேசன் குமரட்டியாபுரம் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயால். நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தினை விடுப்பதற்கு கயத்தார் தங்க பாண்டியா மூக்கப்பனா. நான்காவது வந்து கொண்டிருப்பது பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசாமி ராமச்சந்திரன் வெற்றி உறுப்பினர் அஇஅதிமுக சேர்மன் முன்னாள் சேர்மன் போட்டுங்க. போனே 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 போனே. ஏஎம்பட்டி மாறி தங்கமா, மேட்டூர் ராயலா, சக்கமால்புரம் செல்வமா, மூக்கப்பனா, கயத்தா தங்க பாண்டியா. கடுமையான போராட்டம். முதல் எடுப்பதற்கு
வண்டி
அண்ணே கொஞ்சம் கொடியில வந்து முதலாவது வந்து கொண்டிருப்பது பரஞ்செய வீராட்சி மன்ற தலைவர் சக்கமால்புரம் செல்வம் சுந்தரபுரம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மேட்டூர் ராவலா மாறி தங்கமா அரிநாயகபுரம் செல்வமா மூக்கப்போரா கடலூர் கயத்தார் தங்க பாண்டியா மாரி ராஜாவா கச்சேரி தலைவபுரம் கலையா வைப்பார் ராஜாவா கச்சேரி தலைவரம் காசியா காடு வருகட்டு வருகட்டு வருகட்டு.
ஹலோ
ஓடிக்க ஓடிக்க.
ஏய் மஞ்சள் எத்தனை பக்கமா?
ஓட்டு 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 ஓட்டு
அவங்க எங்கே கொண்டு வராங்க தெரியல. ஆமாண்ணா. அவன் ஊரு மட்டும் அங்கிட்டு பக்கத்து ஊர் ஆத்தாங்கிற பக்கத்தில்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஓட்டிக்க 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 போவோம்.
கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு ஆறாவது வருவதற்கு கருமாரியம்மன் கச்சேரி தளவாய்புரம் ஆறாவதாக ஓட்டி வருகின்ற சாரதியா ஏஎம்பட்டி மாறி தாத்தா. யாரு ஓடாதீங்க தம்பி, யாரு ஓடாதீங்க, யாரு ஓடிடுவனா, யாரு ஓடாதீங்க, ஓட்டா யாரு அடக்குறாதியா? மாரி ராஜாவா, மேட்டூர் ராயலா, மூக்கப்பனா, அரியநாயகிபுரம் செல்வமா, சக்கவால்புரம் செல்வமா? முதலாவது வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே 23 ஜோடி காளைகள், 23 ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு பரணிஜெயம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜக்கமால்புரம், பரணிஜெயம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜக்கமால்புரம் பொன் செல்வம் சில்வர்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி கிங். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முனியசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர் அஇஅதிமுக முன்னாள் சேர்மான் முனியாண்டிச்சின் நினைவாக பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் விளாத்துக்குளம் இணைந்த இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி, ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பான். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் குறுக்குச்சாலை முகிலா ராமச்சந்திராபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வம் துணை சாரதி விருசம்பட்டி சோலாய். சக்கம்மாள்புரம் செல்வமா, மூக்கப்பனா, அரியநாயகிபுரம் செல்வமா, சங்கரப்பேரி மாரி ராஜாவா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். Gudalur Mookkappan, Gudalur Mookkappan. Right right right. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினையும் முதல் இடத்தினையும் தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் பரணிஜெயம் ஊராட்சி மன்ற தலைவர் சக்கமால்புரம், பரணிஜெயம் ஊராட்சி மன்ற தலைவர் சக்கமால்புரம் பொன் செல்வம் சில்வர்புரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி கிங். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா முனியாண்டிச்சி நினைவாக பெற்று என்ற முனியசாமி கலைஞானபுரம், கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர் விளாத்திகுளம் அஇஅதிமுக முன்னாள் சேர்மான். முதல் இடங்களை பிடிப்பதற்கு கூடலூர் முக்கப்பனா, சக்கமால்புரம் செல்வமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது 18ஆம் படி கருப்பசாமி துணை மொட்டை கோபுரம் முனியசாமி துணை சாதி குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடியா ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மாரி ராஜா. நான்காவது வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் குறுக்கு சாலை முகிலா ராமச்சந்திராபுரம் இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வம் துறைச்சாரதி விருத்தப்பட்டி சோலை. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஜெயசூர்யா ஏஎம்பட்டி கருமாரியம்மன் கச்சேரி தளவாய்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி ஏஎம்பட்டி மாரி தங்கம். சக்கம்மாள்புரம் செல்வமா, கூடல் ராயல் வராபுரா ரைட்டு. முதல் ரைட்டு குமரட்டியாபுரம் அழகர் பெருமாள் மேட்டூர். ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயல் துணை சாரதி வித்யா. முதல் இடங்களை விடுப்பதற்கு கடுமையான போராட்டம்.
வேணாம் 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 வேணாம்.
23 பேர் கொஞ்சம் 23 கோடி காலங்கள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை முதல் இடத்தினையும் தனக்கு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் பரணிச்சு. நாலாம் மட்டும் விடாதீங்க.
ஓட்டிக்கோ
நாலாவது மாட்டம் ராயல் என்ன? யார் யாரும் அடைக்க வேணாம், அடைக்க வேணாம், ஓடாத தம்பிடே.
ஓட்டிக்க ஓட்டிக்க
செல்வன மாடு போற நின்றுக்கா தம்பி, செல்வன மாடு போற நின்றுக்கா நின்றுக்கா நின்றுக்கா. அறிவிக்க மாட்டேன் பாத்துக்கா, அறிவிக்க மாட்டேன். என்ன பஞ்சாயத்து அறிவிக்க மாட்டேன் பாத்துக்க. மாடு முறையா வந்துகிட்டு இருக்கு, யார் யாரும் மறைக்கவே கூடாது.
ஓட்டிக்கோ. முன்னாடி போயிடும்.
அடே நடுவுல போலே ஓரத்துல போற மண்டையில சூட்டு பண்ணுமா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசை தனக்கு வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் அதனை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி தக்கம்மாள்புரம் செல்வம் துணை சாரதி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முதல் மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா, மூணாவது மாடு தனியா, நாலாவது ஐந்தாவது தனியா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய பெருந்தலைவர் கூடிய சக்தி ராமச்சந்திரன் லட்சுமி நாராயணபுரம் முனியாண்டிக்கு நினைவாக பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரா ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் மூக்கப்பா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தாடி குமரன் நினைவாக சிவானி சக்காரக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரபேரி மாரி ராஜா.
ஓகே, மொதல் மாட்டை விட்டுரு, மொதல் மாட்டை விட்டுரு.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக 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 பரணி ஜெய ஊராட்சி மன்ற
இவரை ஓட்டாடுங்க.
அவர் எடுக்கக்கூடாது.
சங்கரபேரி மாறி ராஜாவா மூக்கப்பா இரண்டாவது தட்டித்தது.
சைடு சைடு
பொட்டகபுரம் முனியசாமி துணை, பழட்டாம்படி கருப்பசாமி துணை, கோட்டை குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி மூன்றாவது பரிசை தட்டி சென்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய பெருந்தலைவர் முனியசக்தி ராமச்சந்திரன் லட்சுமி நாராயணபுரம் முனியாண்டிக்கு நினைவாக வெற்றி என்ற முனியசாமி கலைஞரபுரம்.
போச்சு. வந்த நம்பர் போட்டாச்சுல.
அடைக்க கூடாது, அரசு மட்டும் ஓட்டிக்க, அடைக்க கூடாது, அரசு மட்டும் ஓட்டிக்க. நான்காவது வந்து கொண்டிருப்பது விஜயன் ரோஹித் குமரட்டியாபுரம், விஜயன் ரோஹித் குமரட்டியாபுரமா, விஜயன் ரோஹித் குமரட்டியாபுரம் அழகர் பெருமாள் மேட்டு திருச்செந்தூர் முருகன் துணை, திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் குறுக்கு சாலை முகிலா ராமச்சந்திரபுரம்.
எல்லா பக்கமும் மணக்கட்டுறாங்களே.
அடே ஸ்டேஜுக்கு போட்டுங்க, மைக்கடி ஸ்டேஜுக்கு போட்டோம். வெற்றி பெற்ற மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாட்டை அழைச்சி கொஞ்சம் கொண்டு வாங்க, ஸ்டேஜுக்கு கொண்டு வாங்க. மச்சான்.